Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது பார்த்தோன்னே டெம்ட் ஆகக்கூடிய டேஸ்டான பெப்பர் சிக்கன் எப்படி வீட்டில் செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க, ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அது ஹீட் ஆனோன்னே 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. அது கூட நம்ம 2 பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு இது சேர்த்துக்குவோம். இது பொரிஞ்சோடனே 2 பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கணும். இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கினோன்னே இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இதை சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். இது பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். ஒரு வரமிளகாவையும் 2-3 பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு நான் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் திரும்ப நம்ம வந்துட்டு அப்புறமா காரமும் உப்பும் செக் பண்ணிவிட்டு திரும்ப வேணும்னா சேர்த்துக்குவோம். ஏன்னா பச்சை மிளகா வர மிளகா எல்லாம் சேர்த்துருக்கோமா, அதனால். இப்போ நான் இதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ப்ராய்லர் சிக்கன் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டுக்கோழியில் செய்கிறதுனா நாட்டுக்கோழியை குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை சிக்கன் வாங்கி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ சிக்கன் வாங்கினாலும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு தான் உங்களுக்கு தோணும். ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே பெப்பர் மட்டும்தான், வேறு எந்த மசாலாவும் கிடையாது. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். திரும்ப நான் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ மூடி போட்டு மூடி வைப்போம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்ப திறந்து பார்த்தா பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. கறி வெந்துருச்சான்னு பாருங்கள். கறி வெந்துருச்சு எனக்கு. கறி வெந்ததுக்கப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறத நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியை வற்ற விடுங்க. இப்போ உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க.
உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. எனக்கு உப்பு தேவைப்பட்டனால சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு கிளறிடுவோம். இப்போ பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.